History payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்லாம் முஸ்லிம்களுடைய நம்பிக்கைப்படி இந்த உலகத்துடைய முதல் மனிதனாக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் அது நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு மார்க்கம், முதல் மார்க்கம், பழமையான மார்க்கம் எல்லாம் இஸ்லாம் தான். இப்படிதான் முஸ்லிம்களுடைய நம்பிக்கை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தூதர்கள் ஒவ்வொரு சமுதாயத்திற்கு வந்ததாக அவர்களுடைய நம்பிக்கை. குர்ஆன் அதை உறுதி செய்து. ஆனால் 1,24,000 தூதர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கணிப்பாக இருக்கிறது. அது உண்மை பொய், அதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. அதனால அது நம்புறவங்க நம்பலாம், நம்பாம இருக்கிறவங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த இஸ்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமாக அந்த கால சூழலுக்கு ஏற்றபடி தூதர்களுக்கு கொடுக்கப்படுகிறது ஒரு மார்க்கமாக. இந்த சூழ்நிலையில 7வது நூற்றாண்டு இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டம் இஸ்லாம் முழுமையாக புனரமைக்கப்படுகிறது. பல விஷயங்கள் அதில் இறுதி செய்யப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இதுதான் மார்க்கம் அப்படின்னு இறை தூதர் மூலியமாக இந்த உலகத்துக்கு இஸ்லாம் முழுமைப்படுத்தப்பட்டு இந்த மனித குலத்துக்கு கொடுக்கப்படுகிறது. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த இஸ்லாத்துல எந்த விதமான மாற்றமும் இல்லாம அது மிகச்சரியாக வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நாம நம்பப்பட்டாலும், வரலாற்று ரீதியாக நாம பார்க்கும்போது இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புனரமைக்கப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த இஸ்லாம்ங்கிறது அதிகபட்சம் 10வது நூற்றாண்டு வரை மட்டும்தான் மிகச்சரியாக அது ஒட்டுமொத்த மக்களையும் வழி நடத்தி இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அதற்கு பிறகு பலவிதமான நம்பிக்கைகள், ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கு உரிய சில சட்டத்திட்டங்கள், இப்படியாக அந்த முஸ்லிம்கள் இஸ்லாத்துக்கு உள்ளேயே இருந்து பலவிதமான கொள்கைகள் கொண்டவர்களாக மாறி இருக்கிறார்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். 10வது நூற்றாண்டுல ஒரு மிகப்பெரிய தாக்கம் முஸ்லிம் சமுதாயத்துல உருவாகுது. அது என்ன அப்படின்னா சூஃபிசம் மூலியமாக. சூஃபிசம் அப்படிங்கிறது இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் இறை தியானத்திலேயே மூழ்கி கிடப்பது, உலக வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக விலகி. இந்த சூஃபிசம் மிகப்பெரிய அளவில் தாக்கத்துக்கு உள்ளாகிறது இந்த சமுதாயத்தில். இதனால ஒரு சாமானிய மக்களிலிருந்து பேரரசர்கள் வரை இந்த சூஃபிகளுக்கு பின்னால் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமும் உருவாகுது. எந்நேரமும் ஒருத்தர் எனக்கு உணவு வேண்டாம், தண்ணீரும் பெருசா தேவையில்லை, இருக்க இடம் தேவையில்லை, நான் உழைக்க மாட்டேன், எனக்குன்னு எந்த இடமும் தேவையில்லை, ஆடைகள் கூட எனக்கு பெருசா தேவையில்லை அப்படின்னு எப்பொழுதும் இறைவனை தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை. இதுக்கெல்லாம் இஸ்லாத்துல அனுமதி உண்டா அப்படின்னா, இஸ்லாம் இறைவனை தொழுவதற்கு சில வழிமுறைகளை, நேரங்காலங்களை வைத்திருக்கிறது. கூடவே இந்த உலக வாழ்க்கையும் மனிதன் அனுபவிப்பதற்காக வரைமுறையோடு அனுமதியும் கொடுத்திருக்கிறது. அப்பதான் இந்த உலகத்தை மனிதன் வழி நடத்த முடியும். இறையாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிலாஃபாவை மனிதன் அமல்படுத்தவும் முடியும். அதனால சூஃபி தத்துவத்திற்கு அது எந்த அளவுக்கு தாக்கத்தை உண்டாக்குச்சோ அதே அளவுக்கு எதிர்ப்பும் இருந்தது அப்படிங்கிறது நம்ம வரலாறுல பாக்குறோம். அரபு நாடுகள்ல சூஃபிசத்துக்கு முழுமையான தடை இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் பாக்குறோம். என்ன காரணம்? அதேதான், இந்த உலக வாழ்க்கையே தேவையில்லை அப்படின்னு இறைவனை தொழுது கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நிலை. மிக நிச்சயமாக அரபு நாடுகள்ல இதுக்கு அனுமதி இல்லாம தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்தியா மாதிரியான நாடுகள்ல இன்னைக்கும் சூஃபிசத்துக்கு அனுமதி இருந்தாலும் சூஃபிசத்தில் இன்னைக்கு பெரிதாக யாரும் இருப்பதாக நமக்கு தெரியல. சரி, இதெல்லாம் நம்ம ஏன் பேசுறோம்னா அதோடைய நீட்சியாக என்னென்னலாம் இந்த சமுதாயத்துக்குள்ள நிகழ்ந்திருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இறந்து போன அந்த சூஃபி அவர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இறந்திருந்தாலும் அவங்க கிட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு, இது எல்லாம் இன்னைக்கு இந்திய சமுதாயத்துக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறத பாக்குறோம். இன்னைக்கே இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 200-300 வருடங்களுக்கு முன்பாக இந்த சூஃபிசம் தான் இந்தியாவை பேரரசர்கள் மூலியமாக ஆண்டு கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒரு அரசர் அல்லது பேரரசர் பதவியில அமர்றார் அப்படின்னு சொன்னா முதல்ல ஒரு சூஃபியை சந்திச்சு ஆலோசனை பெறுவார். எந்த நேரத்துல, எந்த காலத்துல, எந்த கிழமையில நான் வந்து பதவியில உட்காரணும்னு சொல்லுங்க அப்படின்னு. அவர் நடத்தக்கூடிய படையெடுப்புகள் எல்லாமே பெரும்பாலும் இவர்களோடு கலந்து ஆலோசனை செய்யப்படும். பாபரா இருக்கட்டும், அக்பரா இருக்கட்டும், அவுரங்கசீப் அவரையும் தாண்டி அதே மாதிரி எல்லா மன்னர்களும், அதாவது முகலாயர்கள்னு கிடையாது, லோடிகளும் அப்படித்தான் இருந்தார்கள். அதே மாதிரி ஹல்ஜிகளும் அப்படித்தான் இருந்தார்கள். அப்ப சூஃபிகளுக்கு ஒரு தனி மரியாதை அந்த நேரத்துல இருந்ததை நம்ம வந்து வரலாற்று ரீதியாக உணர முடிகிறது. ஆனால் இன்றும் அப்படிப்பட்ட சூஃபிகள் இருக்கிறார்களா அப்படின்னா, சூஃபியிசத்துடைய தாக்கம் அரபு நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு அதை தடை செஞ்சதுக்கு பிறகு அரபு நாடுகள்ல இன்னைக்கு சூஃபிசம் பத்தின சிந்தனையே சுத்தமா இல்லாம போயிருச்சு. இன்னைக்கு இந்திய துணைக்கண்டம், அது இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, பர்மா, அதாவது மியான்மர், இங்கெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா சூஃபிகள் இன்று இல்லை அப்படின்னு சொன்னாலும் அல்லது அந்த அளவுக்கு அவர்கள் மீது தாக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதோடைய நீட்சியாக ஒரு 200-300 வருடங்களுக்கு முன்பு இறந்தவர்களை அவர்களுடைய சமாதியை தரிசிச்சு அவர்களை வணங்கக்கூடிய, அவர்களுடன் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு வழமை இன்னைக்கு இருக்கிற முஸ்லீம்கள் கிட்ட இருக்குதான் செய்கிறது. எல்லா முஸ்லீம்கள் கிட்டையும் அப்படின்னு சொல்லிட முடியாது, இருந்தாலும் சில முஸ்லிம்கள் கிட்ட இருக்கத்தான் செய்கிறது. இது இஸ்லாத்துக்கு விரோதமானது அப்படின்னு சில பேரும், இல்ல இது இஸ்லாத்துடைய மரபு அப்படின்னு இதற்கு ஆதரவாளர்களும் மாறி மாறி கருத்துக்களை சொல்லிக்கிட்டு வர்றத நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த சூஃபிசத்துடைய நீட்சியா இன்னைக்கும் சில விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. அதாவது சமாதி வழிபாட்டை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் அந்த முஹர்ரம் மாசத்துல நீங்க பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னா, அந்த தர்காக்கள்ல அதிகமான சில விழாக்கள் வந்து நடத்தப்படுகிறது. இது போக இந்த முஹர்ரம் மாசத்தில் இறை தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார் பெரிய அளவில் துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்கள் உயிர் தியாகம் செய்த இந்த மாதம். அதனால அந்த மாதத்தின் சிறப்பை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ரீதியில மரபு வழியா சில விஷயங்கள் வந்து இங்க பின்பற்றப்படுகிறது. அது வந்துட்டு இந்த பஞ்சா அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஊர்வலங்கள் நடத்தப்படுகிறது. இது போக இந்த தீமிதி விழாலாம் சில இடங்கள்ல நடக்கும். தீமிதி விழா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தீமிதிக்கிற இந்த விஷயங்கள்லாம் வந்து முஸ்லீம் இல்லாதவர்களுக்கே சில அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்கும், முஸ்லீம்கள் இப்படி செய்கிறாங்களா அப்படின்னு. ஆனால் சில இடங்களில் இது நடக்கத்தான் செய்கிறது. இதையெல்லாம் நம்ம ஏன் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மார்க்க ரீதியா இது மாதிரியான விஷயங்களுக்கு எந்த விதமான ஆதாரங்களையும் நம்ம வந்து தேட முடியாது, தேடினாலும் கிடைக்காது. ஆனால் இது ஒரு மரபு வழியாக, மரபு வழின்னு கூட சொல்ல முடியாது, இடையில சில நூற்றாண்டுகளாக பின்பற்றக்கூடிய ஒரு பழக்கமாகத்தான் நமக்கு தெரிகிறது. வரலாறுல இதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இருப்பதாக தெரியல. அதாவது இறைவேதம், அப்புறம் இறைத்தூதர் அவர்களுடைய பொன்மொழின்னு சொல்லக்கூடிய ஹதீஸ்கள், இதுல வந்து நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை தேட முடியாது. அதை தவிர்த்து வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தாலும் உடனடியாக இதுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம இது விஷயமா நேர்லயே போய் அவங்கள சந்திச்சு பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நேர்லயே போனோம். எங்க அப்படின்னா அந்த ராயபுரத்துல ஒரு இடம். அங்க ஒவ்வொரு வருஷமும் மொஹரம் மாசம் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அங்க வந்து இது ஒரு விழாவாவே கொண்டாடப்படும். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள்னு நினைக்கிறேன். அந்த 10 நாட்கள்ல அங்க ஒரு 12 இமாம்கள் அப்படிங்கிற பேர்ல சில அடையாளங்கள் வைக்கப்பட்டு அந்த இடத்துல அங்க கிட்டத்தட்ட ஒரு பூஜை மாதிரியான விஷயங்கள் செய்யப்படும். அதே மாதிரி இந்த தீ மிதிக்கிறதுக்கான அந்த ஏற்பாடுகள் வந்து அங்க செய்யப்படுகிறது. அதனால நம்ம நேர்ல போய் இது விஷயமா சந்திக்கலாம் அப்படின்னு நாம போனோம். நம்ம சில விஷயங்களை அங்க பேசணும். அது நீங்க தொடர்ச்சியா பாருங்க. அதை.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க பாய்?
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப இந்த பஞ்சாங்கிற இந்த விஷயம் இருக்குது இல்லையா, இது வந்து இந்த ஏரியால வந்து ஒவ்வொரு மொஹரம் மாசமும் நடக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் இது எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியுமா அப்படின்னா தெரியாது. முதல்ல இது என்ன அப்படிங்கறத சொல்லுங்க.
இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா ஷஃபீனா நபியினா ஹபீபினா மௌலானா முஹம்மது வஸல்லிம். ஹஜ்ரத் நபி ரசூல் குதா முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா சர்வர் காயினாத் மௌலா அலி முஷ்கில் குஷா ஃபாத்திமா ஸஹ்ரா இமாம் ஹசன் இமாம் ஹுசைன். அதாவது நம்ம நபிகள் நாயகம் இருக்காருல்ல, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ், அவருடைய மரும புள்ளதான் மௌலா அலி முஷ்கில் குஷா. அவங்களுடைய மனைவி பேரு பாத்திமா ஜஹரா. இப்ப அவங்களுக்கு வந்து 12 பிள்ளைங்க பிறந்தாங்க. இந்த 12 பிள்ளைங்கள்ல இமாம் காசிம் தான் பெரியவர்.
ஒரு வாட்டி ஜங்குக்கு போகும்போது, எனக்கு சண்டைக்கு போகும்போது, போருக்கு போகும்போது அவர் ஷஹீத் ஆகிறாரு. அவரை வந்து விரோதிங்க எதிராளிங்க ஷஹீத் ஆக்கிறாங்க. ஷஹீத் ஆன உடனே தம்பிங்களுக்கு தெரியுது. அப்ப இமாமே ஹசன் போறாரு, அவங்களும் ஷஹீத் பண்ணிடுறாங்க. இமாமே ஹுசைன் போறாங்க, அவங்களும் ஷஹீத் பண்ணிடுறாங்க. அவங்க ஞாபகார்த்தமா தான் இது வந்து இத்தனை இருக்கு பாருங்க. 12 பிள்ளைங்கன்றாங்கல்ல, உங்க 12 பிள்ளைங்களுக்கு இது அல்ஹம்துலில்லாஹ். அந்த பஞ்சான்றது அவங்க நினைவால நம்ம செய்யறது.
ம் ம்
வருஷத்துல ஒரு நாள், இது 10 நாள் தான் இருக்கும்.
ம்
அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் கிளம்பி அப்புறம் திருப்பி போய் அங்கே எங்க இருந்து வந்தோமோ அதே மாதிரி போய் கழுவி வச்சுக்குவோம்.
ம்
அல்ஹம்துலில்லாஹ். இதுல என்னன்னு சொல்ல போனா, இந்த மௌலாலி முஷ்கில் குஷான்றவர் தான் ரொம்ப ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சவர். அவங்க பசங்க ஷஹீத் ஆனதால தான் இந்த வந்து நம்ம மன்னத் பண்ணி எந்த வருஷமும் மன்னத் பண்ணி கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, பிரச்சனை, எந்த பிரச்சனைனா கூட இந்த மன்னத் பண்ணுவாங்க. அந்த எலுமிச்சை பழம், பூ, கும்மி, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் செய்வாங்க.
ம் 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 மன்னத், அதாவது இது எல்லாமே வேண்டுதல் மூலியமா கட்டப்பட்டதுதான்.
எல்லாம் வேண்டுதல் தான் அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இப்போ இது வந்துட்டு இப்போ இங்க இருக்கிற எல்லாமே அந்த 12 பேருடைய அடையாளமா தான் இங்க எல்லாமே வைக்கப்படும்.
இது ஆமா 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 ஆமா, அதுதான் பாரா இமாம்.
ம்
பாரா இமாம்னா 12 பிள்ளைங்க அவங்களுக்கு தான் பாரா இமாம்.
ம் ம்.
அவங்க பேர்ல தான் இது செய்யறது.
சரி, இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்துட்டு இத மறுக்கிற ஒரு குரூப்பும் இருக்கிறாங்க இல்லையா? இது குரானு ஹதீஸ் இந்த அடிப்படையில இது வரவே இல்லை, மார்க் அடிப்படையில இது வரல அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹும் இதெல்லாம் பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? இப்போ அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அல்லாஹ் தாலா நம்மளுக்கு பயன்படுத்துறது இபாதத், அப்புறம் குர்ஆன், அதுக்கப்புறமா அவங்கள நம்ம நினைவு கண்டிப்பா பண்ணணும்.
ம் ம் ம்
இதை நம்ம பண்ணலன்னா நாளைக்கு நம்ம வர ஜெனரேஷன் பிள்ளைங்களுக்கு தெரியாது.
ம்
மௌலாலி யாரு, காசிம் யாரு, பிபி சக்கினா யாரு, பாத்திமுத்த ஜேரா யாரு, ஜைனபியோ யாரு அவங்களுக்கு தெரியாது.
ம் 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 ம்
இப்ப இது நம்ம செஞ்சிருந்தா அந்த பசங்களுக்கு அந்த முஸ்லீம் அடையாளமா அது செஞ்சுனே இருக்கும்.
ம்
ஈமான்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
இந்த ஈமான் நம்ம தாசா பண்ணணும்னா அந்த மொஹபத் வேணும்.
ம்
இந்த மொஹபத் இருந்தா தான் ஈமான் தாசா ஆகும். அல்ஹம்துலில்லாஹ் நமாஸ் படிக்கணும், 5 வேளை தொழணும், 5 கட்டளைகள் இருக்கு நிறைவேற்றணும், குர்ஆன் படிக்கிறோம். இது வந்து அவங்கள நம்ம நினைச்சுன்னே இருக்கணும்.
ம்
ஏன்னா இஸ்லாத்துக்காக அவங்க ஷஹீத் ஆனவங்க.
ம்.
அந்த மொஹபத் நம்மளுக்கு எப்பவுமே இருந்துன்னே இருக்கணும், கியாமத்தோட இருந்துன்னே இருக்கணும்.
சரி, இந்த பொருட்கள் எங்க எங்க வச்சிருப்பீங்க? எப்போ இதெல்லாம் வெளியே வரும்?
அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து சில பேர் தர்கால வச்சிருப்பாங்க, சில பேர் வீட்டுல வச்சிருப்பாங்க. அதாவது இவங்களுக்குன்னு ஒரு மகாம் தனி இடம் இருக்கு.
ரைட் ரைட், புரியுது.
அந்த இடத்துல வச்சுட்டு அப்புறமா அந்த ரூம்குள்ள யாருமே போகவே மாட்டாங்க.
ம்
எப்ப இந்த முஹர்ரம் ஸ்டார்ட் ஆகுது அந்த ப்ரை, அப்பதான் அந்த இடத்துலயே காலை வச்சு இது பண்ணிட்டு துவா செஞ்சுட்டு அதை பாத்தியா ஓதி ரொம்ப அது ரொம்ப தன்மையா பயத்தோட இறக்குவாங்க.
ம். ம்.
அது இறக்கிட்டு பிட்டாரா என்ற இடத்தின் வந்து அது ஊரெல்லாமா சுற்றி வந்து லாஸ்ட் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி உட்கார வச்சு எல்லாம் சவாரின்றது ஏழு சவாரி கிளம்புவோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறமா இப்ப கிளம்புவோம். இன்ஷா நாளைக்கு ஷஹாதத்து பாரா இமாம், பாரா இமாம் சொன்னல 12 புள்ளிங்க அவங்க இதுல தான் நாளைக்கு கிளம்புவோம்.
ம். ம். ஆமா ஆமா.
அதான் ஷஹாதத்.
சரி. அதே மாதிரி இந்த தீ மிதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாம் அதுவும் வருஷம் வருஷம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம சமுதாயத்துல வந்து இது மார்க்கத்துக்கு புறம்பானதுங்கிற ஒரு கருத்து அதுவும் வைக்கப்படுது. இந்த தீ மிதிங்கிறது கட்டாயம் தேவையா எப்படி உங்களுடைய கருத்து?
கட்டாயம் சொல்லவும் முடியாது, கட்டாயம் இல்லைன்னு சொல்லவும் முடியாது.
ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வழிக்கு மாற்றமானதுன்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது இல்லையா? அது
அவங்க கராமத் இருந்ததுனாலதான் இன்னைக்கு அந்த நெருப்புல மெரிக்கும் போது நம்ம தீக்குச்சி இல்ல, அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் கலீலுல்லாவை தீயில குதிக்க சொன்னார்.
ம். ம்.
அவர் குதிக்கும் போது அது பூவாயிடுச்சு.
ம்.
அதே மாதிரிதான் இது.
ம்.
இப்ப அவ்வளோ நெருப்புல மெரிக்கிறோம்ல, யாருக்கும் ஒண்ணு கூட வராது. காலைல பாருங்க, 58 பேர் மிதிப்பாங்க.
ம். ம்.
என்ன பாருங்க, இன்னைக்கு நடக்குது.
இது இன்னைக்கு நடக்கிற நிகழ்வு அது.
58 பேர் மிதிப்பாங்க.
ஆனா 12 மணி ஆயிரும்ல, இரவு 12 மணி ஆயிரும்.
1 மணி ஆயிடும். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கும் எதனா ஒரு ஹாஜத் இருந்தா, ஹாஜத்ன்றது என்னன்னா நம்ம மனசுல என்ன நினைக்கிறோம், நிய்யத் பண்ணி நிறைவேறணும்.
ம்.
நீங்களும் துவா செஞ்சீங்கன்னா முதல்ல தொழு, அப்புறம் குர்ஆன், அப்புறம் அவங்க அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பா நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ்.
வேற எதுவும் நீங்க சொல்ல நினைச்சீங்கன்னா அதுவும் சொல்லலாம்.
நான் ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புறேன்.
ம்.
இந்த மொஹரத்துல அல்ஹம்துலில்லாஹ் ஏழைங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா சாப்பாடு வேற போடுங்க. யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த மொஹர் மாசத்துல நம்ம பஞ்சத்துல பாக்குற ரசூலுல்லாஹ் குதா முஹம்மது முஸ்தபா சல்லல்லாஹு காயினாத் அஹ்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல பஞ்சத்துல என்ன தெரியல, இமாம் அலி, மௌலா அலி முஸ்லிம் ஷா, இமாம் ஹசன், இமாம் ஹுசைன், ஃபாத்திமா ஜஹரா, அவங்களுக்காக துவா செய்யுங்க. அவங்க நிறைய மனசுல வச்சு எல்லாருக்கும் சகாவத் பண்ணுங்க. ஏழைங்களுக்கு நல்லபடியா பாருங்க, உதவி பண்ணுங்க. யாருக்கு கண்ணு இல்லையா அவங்களுக்கு கண்ணு இது கொடுங்க. யாருக்கு சாப்பாடு இல்லையா சாப்பாடு வாங்கி கொடுங்க. யாருக்கு துணிமணி இல்லையா அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுங்க. எத்தனை பிள்ளைங்க கல்யாணம் ஆகாத இருக்குது, அவங்க கல்யாணம் பண்ணி வைங்க. ஏழை பசங்க ஹத்னாவாத கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஹத்னா பண்ணி வைங்க. இதெல்லாம் சவாபே ஜாரியா தயவு செய்து நீங்க செஞ்ச மாதிரி நம்ம சங்கம் பஞ்சாவோட இதுல தான் நம்ம கேட்டுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஒரு எல்லாருக்கும் ஒரு நல்ல இது நடக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஈமான்றது ரொம்ப விஷயம். நம்ம ஈமான் தாஜா ஆகணும். அவர் மோமின் முசல்மான் மனசுல ஈமான் தாஜா இருக்கணும். முசல்மான் எப்போதும் தோக்கக்கூடாது, முசல்மான் ஜெயிச்சுனே இருக்கணும் வாழ்க்கையில. அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யுங்க.
நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
जाओ मा, अब कौन कौन फातिहा दुलाना की जाओ मा, सभी जाओ, यार यार फातिहा होदी है पोगलो मा।
இப்ப இந்த விஷயத்துக்கு வந்துட்டு நம்ம மார்க்க ரீதியான ஆதாரங்கள் காட்ட முடியாது, வரலாற்று ரீதியான ஆதாரங்களையும் நம்ம வந்து காட்ட முடியாது. இந்த பதிவு நாம அவர்களை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா அப்படிங்கிறது இல்லை. என்னுடைய நிலைப்பாடு, நான் தனிப்பட்ட முறையில தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்ளுகிறேன். நான் இந்த நம்பிக்கைக்கு உட்பட்டவன் அல்ல. ஆனால் இந்த பதிவு அப்ப எதுக்கு அப்படின்னா, இப்படியான நம்பிக்கைகளில் முஸ்லிம்களும் இருக்கிறார்கள் சில பேர் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான். தவிர இது இஸ்லாத்தின் பெயராலேயே நடக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். யாருடைய நம்பிக்கையையும் நாம எப்பவும் கேள்விக்குள்ளாக்குறது கிடையாது. அதை வந்து நாம ஒரு நகைப்புக்குரியதாக அல்லது கேலிக்குரியதாக அதை நாம எப்பவும் செய்யறது கிடையாது. அது அவங்களுடைய நம்பிக்கையா இருக்கும். மாற்று மத சகோதரர்களை கூட நம்ம அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. அவர்களுடைய நம்பிக்கை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மத நல்லிணக்கம் காரணமாக அங்க வர்றாங்களா, வேற எதுவும் காரணமாங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஆனால் இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது இஸ்லாத்தின் பெயரால் அப்படிங்கிறது தான். நம்மளுடைய அந்த வரலாற்று ரீதியான பதிவுகள்ல இதுவும் ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவும் கூட. சரி, இந்த பதிவு செய்யற எனக்கு தனிப்பட்ட முறையில இதன் மீது நீங்க சொல்லுங்க, இது சரியா தப்பா அப்படின்னு கேட்டா, தனிப்பட்ட முறையில இந்த ஒரு நிகழ்வுல எனக்கு நம்பிக்கை கிடையாது. உள்ள ஒண்ணு வச்சு புறம் ஒண்ணு பேசுறதுதான் தவறு. என்னுடைய நிலையை நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். இந்த நிகழ்வுல எனக்கு துளியும் நம்பிக்கை கிடையாது. அப்ப எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, இது மாதிரியான நம்பிக்கைகளும் முஸ்லிம்களிடம் இருக்கிறது ஒரு சிறு பிரிவினர்கிட்ட அப்படின்னு பதிவு பண்றதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இந்த ஹிஸ்டரி பயணம் அப்படிங்கிற இந்த சேனலுக்கு இது ஒரு வரலாற்று ரீதியான பதிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். சூஃபிசத்தை பத்தன ஒரு தெளிவான விரிவான பதிவை நாமும் தேவைப்பட்டால் பேசுவோம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். நன்றி நேயர்களே.